தவளையிடம் ரீஜெனரேஷன் திறன் உண்டா? நம்பவே முடியலையே. ஆமாங்க, தவளை தன் கால்களை இழந்தாலோ இழக்க நேர்ந்தாலோ மறுபடியும் தன் காலை வளர்க்க முடியுமாம். தவளை தோல் மூலமாகத்தான் சுவாசிக்கிறதாம். அதனால்தான் அதன் உடம்பு எப்போதும் ஈரமாகவே இருக்கிறது. ஈரம் இல்லையெனில் அது இறந்து விடுமாம். தவளை தன் நாக்கை ஜீரோ புள்ளி ஜீரோ ஏழு வினாடியில் வெளியே தள்ளி உயிர்களை பிடிக்கிறதாம். இது மனிதரின் கண்மூடும் வேகத்தை விட அதிகமாகும். தவளை அதன் கீழ்த்தோல் மூலம்தான் தண்ணீர் குடிக்குமாம். இதை ட்ரிங்கிங் பேட்ச் என்று சொல்லுவார்கள். சில தவளைகளுக்கு அதன் தோலே விஷமாக இருக்குமாம். தவளை சாப்பிடும்போது கண்களை மூடிக்கொள்ளுமாம். அது ஏனென்றால் கண்கள் உள்ளே சென்று அழுத்தம் கொடுத்துதான் உணவை தொண்டைக்கு தள்ளிவிடுமாம். தவளை ஒரு ஜம்ப் செய்வதில் சாம்பியனாம். தன் உயரத்தை விட இருபது மடங்கு உயரம் குதிக்க முடியுமாம் தவளையால். இது மனிதர்கள் கட்டிய முப்பது அடுக்கு கட்டிடம் தாண்டுவதற்கு சமமாம். தவளையின் உமிழ்நீர் பசை போன்று இருக்குமாம். ஏனென்றால் அதை கொண்டுதான் புழுவை பிடிக்கும்போது அந்த பசையில் ஒட்டி புழு தப்பித்து செல்லாதாம். தவளையின் குரல் சத்தம் நூறு டெசிபலுக்கு மேல், அதாவது ஒரு ரயிலின் சத்தத்திற்கு சமமாக இருக்குமாம். ஆண் தவளை ஒரு ஸ்பெஷல் சத்தத்தை உண்டு பண்ணுமாம். எதற்காக என்றால் பகைவரையும் போட்டி ஆண் தவளையும் விரட்டி செல்வதற்காகவாம். தவளையின் மண்டையில் காது இல்லை. அதன் தோலில் உள்ள உணர்ச்சி நரம்பு மூலம்தான் அது ஒலி அதிர்வுகளை உணர்கிறதாம். தவளைகள் இருநூற்றி ஐம்பது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னரே வாழ்ந்ததாம். அதாவது டைனோசர்களை விட தவளை பழமையானவையாம். தவளையை பற்றிய தகவல்கள் உங்களுக்கு யாருக்காவது தெரிந்தால் கமெண்ட் பண்ணுங்க. தெரியாதவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.